ஒருத்தன் தானே நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆளு நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்கறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்கறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கல்லுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமிச்சுன்னா அறுத்துப்பட சொல்லிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்பிட்றது காட்டுமறைத்தனம் சொல்லிக்காரு பெரியார் கற்ப பைய அறுத்துப்பட சொல்லிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்ச கூடாது படுக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசிருக்கிறாரு இதுல கொஞ்சம் பேசுங்களாம் பேசுங்களா தமிழ சனியன்ட்டாரு காட்டுமராணி மொழின்ட்டாரு முட்டாப்பைய பாசைன்ட்டாரு தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சிட்டார் அவருக்கு ஓட்டுப்படாதே சீமான் பெரியார விமர்சிச்சிட்டாரு ஓட்டுப்படாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களேன் வந்து இப்ப ஓட்டு பெரியார சொல்லி வாங்க புரியல காந்திய படத்தை நீட்டு காந்திய காட்டி ஓட்டு வாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க வாங்க புரியல காட்டி ஓட்டுவாங்க புரியல அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்கவும் கோட்பாடு எங்கவும் கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்க பறிக்க வேண்டிய தேவை ஏன் வருது தேவை ஏன் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்தை சொல்ல கிறிஸ்தவன் இஸ்லாமியன் நம் எதிரி சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா சொல்லியிருக்காரா இல்லையா அப்ப எந்த மதத்துக்கு எதிரான சும்மா பெரியார சொல்லிட்டாவது சங்கி பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற சொக்கால் பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதி ஜனதா தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதி ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அணிவிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூலிகள் நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுவதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்தி கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வருகிற அவர் ஆரியர் இல்லையோ இது அவங்க ஆரியது இருப்போம் நீங்க மேலே ஏறுறதுக்கு அவன் பக்கத்தில் வர வேண்டியது இருக்கு அவன் மூளை தேவைப்படுது ஆனா அதை நாங்க எடுத்துட்டா நீ சங்கி யார் சங்கி நாங்கெல்லாம் சங்கி நீதா அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா சேட்ட அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்